உன் குரல் கேட்டாலும் என் இரவுகள் வாடும், அது கேட்காவிட்டாலும் சோகராகம் பாடும். உறக்கமில்லா இரவுகளில் உன் நினைவுகளோடு விழித்திருக்கிறேன், தூசி படர்ந்த என் மனதில் உன் சிரிப்பு சத்தம் மட்டும் ஒலிக்கக் கேட்கிறேன். உன் பெயரைச் சொல்லாமல் என் உயிர் முடியாது, மூச்சில் கூட உன் வாசம் வடிய இயலாது. நீ இல்லாத நேரத்தில் கூட உன் குரல் கேட்காமல் தூங்காது. காதல் என்றால் இதயச் சத்தம் அல்ல, அது கண்ணீரை உணர்ந்த ஓர் அமைதி நிலை. புரியாமல் செய்த காதல் தெரிந்த பிறகு கொஞ்சம் கசப்பாகும். தவறுகளை திருத்த முடியாத நேரங்களின் பின் நினைவுகள் மட்டும் தவழும் வெறுமையான பாதை. அதில் நான் நடந்து கொண்டே இருக்கிறேன், உன்னை தேடிக்கொண்டே இருக்கிறேன். நீ யாருடனும் வாழ்ந்துவிட்டு போ, எனக்கு மரணம் வரும்போது வரட்டும், அது வரையிலாவது உன் நினைவுகளோடு வாழ்ந்துவிட்டு போகிறேன். உன் நினைவுகளோடு வாழ்ந்துவிட்டு போகிறேன்.